அனைவருக்கும் மாலை வணக்கம். ரொம்ப வியப்பாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஷோரூம் வந்துட்டு இந்த சிங்கிள் ஸ்ட்ரெச்சில் பார்த்தீங்கன்னா சென்னையிலே வந்துட்டு இது this first நான் பார்க்குறது. இது பிஃபோர் வந்து திண்டுக்கல்ல அவதார், ஸோ அவங்க வந்து 1 லேக் ஸ்கொயர் ஃபீட் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போயிருக்கேன். ஏன்னா என்னோடய கொடைக்கானல் ரிசார்ட்டுக்கு வந்துட்டு அது அங்கே டைல்ஸ் ப்ரொக்யூர் பண்ணியிருக்கேன். பட் அதோட இது பெருசாக இருக்குது வந்துட்டு. ஸோ ரொம்ப நல்லா அழகாக பண்ணி கட்டமைச்சிருக்கீங்க. மேலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டைல்ஸோட சைஸஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஹை குவாலிட்டியாக இருக்குது, சுப்பீரியராக இருக்குது. அண்ட் bathroom tiles பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் அதிகமாக இருக்குது வந்துட்டு. தென் ஃப்ளோரிங் டைல்ஸ், உடன் ஃப்ளோரிங் டைல்ஸும் வந்துட்டு நல்லா ரொம்ப நல்லா இருக்குது வந்துட்டு. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஏன்னா எங்களுடைய அசோசியேஷனுடைய தாரக மந்திரமே வந்துட்டு எங்கள் ஸ்பான்சருக்கு வந்துட்டு நான் எங்களுடைய ஒத்துழைப்பு அதிகமாக தர்றது. பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா டைரி பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்துட்டு எங்கள் ஸ்பான்சர் கொடுத்த ஃபண்டில் தான் பண்ணுறது வந்துட்டு. அட் the same time வந்துட்டு யார் ஸ்பான்சர் கொடுக்குறாங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுத்து பிஸ்னஸ் கொடுக்குறது. இப்போது அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு நம்ம விபி மிஸ்டர் பழனிவேலன். ஸோ ஒரு 6000 ஸ்கொயர் ஃபீட் கிட்ட வந்துட்டு அவரே வந்துட்டு நம்ம சார் அப்ரோச் பண்ணியிருக்காரு வந்துட்டு. ஸோ அது ப்ளஸ் வந்துட்டு கண்டிப்பாக எல்லாருமே வந்துட்டு உங்களுக்கு பிஸ்னஸ் கண்டிப்பாக கொடுப்போம் வந்துட்டு. ஸோ நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சால் நாங்களும் வளர்ச்சி அடைய முடியும் வந்துட்டு. எங்கள் உமன்ஸ் விங் செக்ரட்டரி வந்துட்டு அவங்களும் வந்துட்டு ரெண்டு ப்ராஜெக்ட் வந்துட்டு அவங்களும் வந்துட்டு இப்போ அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அனைவரும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக எங்களுக்கு வந்துட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். வாய்ப்பளித்த KAG tiles உரிமையாளருக்கு நன்றி, நன்றி, நன்றி.